கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளிலே சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருக்கிறீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் 147 அதனுடைய 7வது வசனம். கர்த்தரை துதியுடன் பாடி கொண்டாடுங்கள், நம்முடைய தேவனை சுரமண்டலத்தினால் கீர்த்தனம் பண்ணுங்கள். ஆமேன். இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே நாம் எப்படி தேவனை துதிக்க வேண்டும் என்றால் துதியுடன் பாடி கொண்டாட வேண்டும். கொண்டாட்டம் எங்கே இருக்கும் என்றால், எந்த இடத்துல வெற்றி இருக்கிறதோ, எந்த இடத்துல விடுதலை இருக்கோ, எந்த இடத்துல தேவனுடைய மகிமை நிரம்பி இருக்கோ, எந்த இடத்துல பரிசுத்த ஆவி நிரம்பி இருக்கோ, தேவன் தருவேன் என்ற ஆசீர்வாதம் எந்த இடத்துல நிரம்பி இருக்கிறதோ, அவருடைய கனிகள் வரங்கள் எந்த இடத்துல நிரம்பி இருக்கிறதோ அங்கேதான் கொண்டாட்டம் இருக்கும். ஆமேன். பாடி கொண்டாட வேண்டும், உற்சாகத்தோடு ஆராதிக்க வேண்டும், மன மகிழ்ச்சியோடு ஆராதிக்க வேண்டும், ஏக சிந்தை உள்ளவர்களாய் ஆராதிக்க வேண்டும், ஒரு மனதோடு ஆராதிக்க வேண்டும். ஆமேன். நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறதுனாலே நீங்கள் வெற்றி பெற்றவர்கள். காரணம், உலகத்திலே தேவனை அறியாத பிள்ளைகள் பாவத்திலும் சாபத்திலும் தேவனுக்கு பிரியமில்லாத செயல்களை செய்து கொண்டிருக்கும் போது நம்மை அவர் தெரிந்து கொண்டு நமக்கு இரட்சிப்பை தந்து, அதாவது விடுதலையை தந்து, சாபத்திலிருந்து பாவத்திலிருந்து விடுதலையை தந்து, மெய்யான ஒரு சந்தோஷத்தை தந்து, மெய்யான சமாதானத்தை தந்து, கவலைகளை மாற்றி, துன்பங்களை மாற்றி, கட்டுகளை மாற்றி, நிந்தைகளை மாற்றி அவரை ஆராதிக்க பண்ணியிருக்கிறார் என்பதே நமக்கு மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டம், என்பதே மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி. ஆமீன். அப்படிப்பட்ட தேவ ஜனங்களாய் காணப்படுகிற நாம் சோர்ந்து போய் ஆராதிக்க கூடாது, பலவீனம் பட்டவர்களாய் ஆராதிக்க கூடாது, மகிழ்ச்சி இல்லாத ஒரு ஆராதனை இருக்கக்கூடாது, பரிசுத்தம் இல்லாத ஒரு ஆராதனை இருக்கக்கூடாது. எப்படி இருக்க வேண்டும் என்றால் துதியுடன் பாடி கொண்டாடுகிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். உற்சாகத்தோடு ஆராதிக்க வேண்டும், சந்தோஷத்தோடு ஆராதிக்க வேண்டும், முழு பலத்தோடு ஆராதிக்க வேண்டும். ஆமேன். இருதயத்திலிருந்து ஆராதனை வர வேண்டும். வெளிப்புறமான ஆராதனை மாத்திரமல்ல, இருதயத்திலே சந்தோஷம் உண்டாக வேண்டும். இருதயத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்க வேண்டும். அவர் தருகிற வார்த்தை நமக்குள்ளே கிரியை செய்ய வேண்டும். அவருடைய சமூகத்திலே நாம் பாடுகிற பாடல் நமக்குள்ளே உற்சாகத்தை கொண்டு வர வேண்டும். அவருடைய சமூகத்திலே நாம் ஜெபிக்கிற ஜெபம் நம்முடைய வாழ்க்கையில ஒரு மறுமலர்ச்சியை கொண்டு வருவதாய் காணப்பட வேண்டும். ஆமேன். அப்படிப்பட்ட ஒரு பாடி அவரை கீர்த்தனம் பண்ணுகிற, பாடி அவரை துதிக்கிற ஒரு ஆராதனையோடு இந்த நாளிலே நாம் காணப்படுவோம் என்றால் நிச்சயம் தேவன் ஒரு பெரிய காரியங்களை செய்வார். அது மாத்திரமல்ல, நம்முடைய தேவனை சுரமண்டலத்தினால் கீர்த்தனம் பண்ணுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கீர்த்தனம் பண்ணுங்கள், அவரை கீர்த்தனம் பண்ணி துதியுங்கள், சுரமண்டலத்தினால் கீர்த்தனம் பண்ணுங்கள் என்று சொல்லுகிறார். தேவன் நமக்கு தந்திருக்கிற எல்லா வாத்தியங்களோடு, தேவன் நமக்கு தந்திருக்கிற முழு சக்தியோடு, தேவன் நமக்கு தந்திருக்கிற எல்லா இசைகளோடு, தேவன் நமக்கு தந்திருக்கிற எல்லாவித பலத்தோடும் சந்தோஷத்தோடு உற்சாகத்தோடு நாம் தேவனை ஆராதிப்போம். நிச்சயம் இந்த ஆராதனை நாள் சந்தோஷத்தின் நாளாக மாறட்டும். தேவன் நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். ஆமென்.